நாராயணா. மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம் இருக்கு. அந்த மீன ராசிங்கிறது பூமி ராசி, அந்த காற்று ராசி, ஜலராசி, இந்த மாதிரி வர்ற இதில் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை இருக்கும். ஏன் அப்படின்னா தர்ம ராசின்னு சொல்லுவாள். தர்மம் பண்ணுற குணம், தார்மிகம். அதாவது ஆண் ராசி பெண் ராசின்னு சொல்கிற இல்லையா? ஆண் ராசினா செல்ஃபிஷ், பெண் ராசினா தர்மிக், தர்மம். அந்த மாதிரி உள்ள தர்மத்தில் இங்கே வந்து குரு உக்காண்டிருக்கார். குரு தர்மவான், டீச்சர். அண்டு சனி உக்காண்டிருக்கார் இந்த ராசியில். சனியோட நட்சத்திரம் இருக்கு உத்திரட்டாதி. சனி கர்மாதிபதி, கர்மம், டியூட்டியை ஒழுங்காக செய்யலைன்னா அடிச்சிடுவார் அந்த சனி உத்திரட்டாதி நட்சத்திரம். அடுத்தது புதனுடைய நட்சத்திரம். புதன் நீச்சம்னு சொல்கிறா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. புதனுடைய நட்சத்திரம் புத்தி, குரு புத்தி இரண்டும் கலந்து கர்மம் ஒழுங்காக செஞ்சுட்டா தர்மம் அது எல்லா பலனையும் தரும். அதுதான் இந்த மீன ராசிக்காராள். இப்போ இந்த மீன ராசிக்கு சூரியன் 8ல் வந்திருக்கார். ராசியிலே ராகு உட்காண்டிருக்கார், 7ல் கேது உட்காண்டிருக்கார். சூரியன் வந்த அடுத்த நாளே செவ்வாய் வந்து 5ல் போய்டுறார். இந்த செவ்வாய் புகழை கொண்டு வந்து தர்றார். இடமாற்றம், தொழில் மாற்றம் 100% இருக்கும் எல்லாருக்குமே. மீன ராசியில் இருக்கிறவாளுக்கு பக்கத்து வீட்டுக்காவது, அதாவது அந்த பக்கத்து தெருவுக்காவது போகிற மாதிரி இருக்கும், டக்குன்னு போகிற மாதிரி. ஐப்பசியில் இடமாற்றம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி மாற்றம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே இருக்கும். வேலை கிடைக்கல சார், ரொம்ப நாளாக தேடின்னு இருக்கேன் அப்படிங்கிறவாளுக்கு நல்ல வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வரும். ஜீவனம் பண்ணுற பொறுத்த வரைக்கும் ஜீவனகாரகன் குரு 3ஆம் இடத்துல இருக்கார். ஜீவன அதிபதி 10ஆம் இடத்துக்குடைய வர்ற அதே குரு தான். அண்டு சுக்கிரனால் பார்க்கப்படுறார். அப்படின்னா செல்வம் வரும், பணம் தேவைகள் பூர்த்தியாகும், பண தேவைகள் முழுசாவே பூர்த்தியாகிடும். ஜென்ரலாக இந்த ராசிக்காரா வந்து கொஞ்சம் பதட்டமாக இருப்பா, கொஞ்சம் அலபாஞ்சின்னு இருப்பா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் ஜலராசின்றதுனால. காற்று கிரகம் வேற உட்காந்துருக்காங்க, வாயு கிரகம், காற்று கிரகம், ஆகாச கிரகம், 3 கிரகம் உட்காந்துருக்காங்க. 3 கிரகத்தினுடைய நட்சத்திரம். ஏன்னா சூரியனுக்கு பதிலாக இந்த வாட்டி ஐப்பசி மாதத்தில் நட்சத்திரங்கள் தான் வேலை செய்யறது. அதனால தான் நட்சத்திரத்தை அந்த மாதிரி சொன்னேன். ஸோ இந்த மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கை துணைவரோடு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. ஓகே, ஏதாவது சொன்னால் கூட சாரின்னு சொல்லிட்டு போயிடுங்க, அதுதான் நல்லது. ரொம்ப பொறுமை அவசியம். மீனராசியில் ரொம்ப பொறுமை அவசியம். மீனராசி அத்தனை பேருக்குமே. அது வயசானவா, வேலைக்கு போகிறவா, சொந்த தொழில் பண்ணுறவா, அரசியல்வாதி, சமூக சேவை பண்ணுறவா, குழந்தைகள், மாணாக்கர்கள், குரு, டீச்சர், யாராக இருந்தாலும் அமைதியாக இருக்கணும். கொஞ்சம் நிதானித்து பேசணும், அவசரப்படக்கூடாது. அவசரம் அதிகமாகிடுது ஒன்று. ரெண்டாவது, இந்த 7ல் இருக்கிற கேது நன்மையை தருகிறது. என்ன நன்மை அப்படின்னா, பார்ட்னர், தொழிலில் கூட வேலை செய்கிறவா, சொந்த தொழிலில் பார்ட்னராக இருக்கவா, வாழ்க்கை துணைவர், இவ எல்லாருமே ஒரு நன்மையை செய்கிறவளாக இருக்கா, ஒரு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறவளாக இருக்கா. அதனால பெரும்பாலான கஷ்டங்கள், பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் வெளியில் போயிடும், அது இல்லை அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இந்த வீடு வாகன யோகங்கள். புதுசாக ஒரு வண்டி வாங்கலாம் சார் நினச்சிட்டு இருக்கேன் சார், பைக்கு தான் வச்சுட்டு இருக்கேன், ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னா யோசிக்காமல் ஆஃபீஸ்லேயே ஒரு கார் கொடுத்துருவா, நீ நாளையிலேருந்து காரில் வா, உனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்கேன், அதனால ஒரு கார் உண்டு. ஸோ கார் கிடைக்கலாம். வீடு நல்ல வீடாக அமையலாம், வாடகைக்கே கூட நல்ல வீடாக போகலாம். இப்போ இருக்கிற வீடு வேண்டாம், வேறு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வாடகை வீட்டில் கூட நன்னாவே இருக்கும். இந்த மாதம் நிறைய மகிழ்ச்சிக்கான இது, குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கல்யாணம் ஆகாத மீன ராசிக்காரா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும், ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பலனாக இருக்கும். வீட்டில் உட்காந்துருக்கவா, வயசானவா, ஆணோ பெண்ணோ, உடம்பு ரீதியாக படுத்தல் இருந்துட்டுருக்கு, இவாங்கெல்லாம் வழி கிடைச்சிடும், ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கும். அந்த ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை வந்துடும், எதிர்காலம் பற்றின நம்பிக்கை வந்துடும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்கும். வெளிநாடு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும், அஸ்திவாரம் போடப்படும். இந்த மாதம் அதுக்கான அஸ்திவாரம் போடும். ஜென்ரலாக நீங்கள் செய்ய வேண்டியது, சந்திராஷ்டமம் பற்றி பயப்பட வேண்டாம், அது இருக்கும், அது வந்து பெருசாக எல்லாம் படுத்தாது யாரையுமே. சந்திராஷ்டமம்னு சொல்கிறாளே தவிர அது ஒன்றும் பெருசாக படுத்தாது. ஓகே, ஆனால் உங்கள் நட்சத்திரத்திலே இருந்து இப்போது பூரட்டாதி 4ஆம் பாதம், பூரட்டாதினா உத்திரட்டாதி 2, ரேவதி 3, அஸ்வினி 4, பரணி 5, கிருத்திகை 6, இப்படி வரிசையாக எண்ணிட்டு வரும். அதில் 1வது நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், 3வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், 5வது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், இந்த மாதிரி வரிசையாக 1 3 5 7 9க்கு மேலே போச்சு அப்படின்னா 9ஆல் வகுத்து அது மீதி வர்ற 1 3 5 7 நட்சத்திரங்கள் அன்னைக்கு மட்டும் கவனமாக வார்த்தைகளை விட்டால் போதும். மற்றபடி பெருசாக எதுவுமே தேவையில்லை. போன மாதம் என்ன பண்ணீங்களோ அதே அப்படியே கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு பெருசாக ஆபத்துகள் இல்லை, சந்தோஷம் இருக்குது. கொஞ்சம் போன மாதத்தை விட இந்த மாதம் நிறைய வரவுகள் இருக்கிறதுனால, அது குழந்தை வரவாக இருக்கலாம், கணவர் வரவாக இருக்கலாம், கல்யாணம் ஆகிற வரவாக இருக்கலாம், ஸோ புது உறவுகளாக இருக்கலாம், உத்தியோகத்தில் உயர்வாக இருக்கலாம், இந்த மாதிரி லாபங்கள் நிறைய இருக்கும். அப்போது இந்த மாதம் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். போன மாதத்தை விட கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்னு சொல்லலாம். சரி சார், மனசு ரொம்ப இதுவாக இருக்கே, யாரை வழிபடுறது அப்படின்னா இந்த மாதம் சாஸ்தா, ஐயனார், ஐயப்பன் அந்த மாதிரி எல்லை தேவதைன்னு சொல்லுவாள். காளி, பிடாரி ஊர் கோடியில் இருக்கும் தெரியுமா? அந்த அந்த காலத்தில் கிராமத்து ஓரத்தில், இப்போவுமே கிராமத்துக்கு போனீங்கன்னா எல்லையில் ஐயனார் இருப்பார், இந்த பக்கம் காளி இருக்கும், பிடாரி இருக்கும். இந்த மாதிரி தெய்வங்களை போய் சேவிச்சுட்டு வாங்க, அல்லது மனசில் தியானம் பண்ணிக்கோங்க. அந்த ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடும் போது அது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அந்த சுவாமியை சேவிக்கும் போது, கும்பிடும்போது உங்களுக்கான பயம் உங்களை விட்டு போயிடுறது, உங்களுக்கான அச்சம் போயிடுறது, உங்களுக்கான ஒரு கிளேசம் மனசு அப்படியே அவசரப்படுறதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அவசரம்லாம் போய் நிதானம் வர ஆரம்பிச்சிடும். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நன்னா இருக்குது. பெருசாக பூஜா பரிகாரம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே பண்ணுங்க. எந்த சுவாமியை கும்பிட்டுட்டு இருக்கீங்களோ அதே பண்ணுங்க. உங்கள் ஆற்று குலதெய்வத்தை வணங்குங்கோ. அதாவது உங்கள் வீட்டு குலதெய்வம், உங்கள் வீட்டு குலதெய்வம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அது கூட எக்ஸ்ட்ராவாக எல்லை தேவதை, கிராம தேவதைன்னு சொல்லுவாள், கிராமத்தை காக்கிற தேவதைன்னு சொல்லுவாள். அந்த தேவதைகள் பக்கத்தில் ஏதாவது இருந்தால் அந்த தேவதை கோயிலுக்கு போயிட்டு வாங்குவோம், வணங்குங்கோ, சாஸ்தாவை வணங்குவோம், ஐயப்பா ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லுங்கோ, ஐயனார் சொல்லுங்கோ, கருப்பு சொல்லுங்கோ, ஏதோ ஒன்று உங்களுக்கு தோணினது அந்த எல்லை தெய்வத்தில் பிடாரியோ எந்த ஒரு தேவதையும் கூட நீங்கள் சேவிக்கலாம். எல்லை கடவுள்னு சொல்லுவா, அந்த கடவுளை சேவிக்கலாம். அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு நன்னா இருக்குது, பயப்பட வேண்டாம். ஓகேவா? நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.